பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னா ஒரே காட்சி மட்டும் தான் ஓடிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா ஓவியா, ஆரவ் இவங்க இரண்டு பேரை வச்சு தான் மையமாக மட்டும்தான் வந்து போயிட்டுருக்கு. அதாவது ஒரு மணி நேரம் நிகழ்ச்சியில் இரண்டு பேரை மட்டும் அதிகமாக டார்கெட் பண்ணி காட்டுறனால அது வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு வகையான வந்து கோபத்தை வந்து ஏற்படுத்துறது. காரணம் அப்படின்னா ஒரு ரெண்டு பேரை மட்டும் எவ்வளோ நேரம் தான் பார்க்க முடியும். அதாவது ஓவியாவை வந்து நீங்கள் வந்து சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு டான்ஸு, சம்டைம் காமெடி, இந்த காமெடிக்காக தான் வந்து ஓவியாவை மக்கள் இவ்வளோ விரும்பினாங்க. ஆனால் இந்த அளவு பிரபலமாக ஓவியா வந்து பிரபலமாகிறதுக்கு இந்த காமெடி, அவங்க காலையில் ஆடக்கூடிய நடனம், இதுதான் முக்கிய காரணம். ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா ஓவியா அழுறது, ப்ளஸ் வந்து அந்த காதல் வந்து தோல்வி அடைகிற மாதிரி காட்டுறது, இது எல்லாமே வந்து மக்களுக்கு கோபத்தை ஏற்படுது. அதாவது ஒரு பொழுதுபோக்கான நிகழ்ச்சியில் இந்த நாடகம் மாதிரி வந்து அழுந்து வழியுது வந்து மக்கள் யாரும் விரும்பல. மக்கள் வந்து இப்போ எந்த மாதிரியான நிகழ்ச்சியை விரும்புகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களும் சந்தோஷமா இருக்கணும், அது அவங்க பார்க்குற காட்சிகளும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். அவங்க வந்து நீங்கள் ஒரு சோகமான காட்சியை பார்த்துட்டு வந்து அவங்க மக்கள் வந்து சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. அதனால வந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில காட்டக்கூடிய காட்சிகளால் மக்கள் வந்து சற்று கோபம் அடைஞ்சிருக்காங்க. இவங்க எடிட்டிங் டீம்ல பார்த்தீங்கன்னா சில வே தேவையில்லாம காட்சிகள், அதாவது முழுக்க முழுக்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இவங்க ஃபோக்கஸ் பண்றதுனால நமக்கு வந்து அது வெறுப்பாயிரும். இதே நிறைய இருக்குல்ல. அதே மாதிரி டாஸ்க் பார்த்தீங்கன்னா அந்த மனநோயாளிகள் அந்த மருத்துவமனை வந்து ரெண்டு நாள் அந்த இதை காட்டுறாங்க. வேற டாஸ்க் வைக்கலாம், இல்லை டாஸ்க்கே இல்லாமல் கேஷுவலாக வந்து ஒவ்வொருத்தரையும் ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க ப்ரொமோட் பண்ணால் கூட அவங்க வந்து நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு முழு நேரமாக இவங்க ரெண்டு பேரும் மட்டும் காட்டுனால மிக பயங்கரமான வந்து கடுப்பாக தான் இருக்காங்க. பார்ப்போம் இன்று எப்படி இருக்குது அப்படின்னு.